ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வருஷம் நமக்கு ஒரு வெற்றியின் ஆண்டு. ஆமென். இந்த வருஷம் ஒரு சமாதானத்தின் ஆண்டு. இந்த வருஷம் ஆண்டு ஒரு பெரிய அறுவடையை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. இதை விசுவசிக்கிறீங்க? ஆமென். அநேக குடும்பங்கள் வரப்போகிறாங்க. அநேகர் இன்றைக்கு குடும்பமாக வரப்போகிறாங்க. இந்த புதிய வருஷத்தில் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். ஆராய்ந்து முடியாத காரியங்கள்லாம் நிச்சயமாக ஆராய்ந்து முடியாது. ஆமென். நம்ம நினைப்ப இது எப்படி நடக்கும் அப்படின்னு, கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 40 5வது வசனம். சங்கீதம் 40 5வது வசனம் சீக்கிரமாக வாசிங்க.
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்துச் சொல்ல முடியாது.
அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய அதிசயங்களும் யோசனைகளும் எப்படி இருக்கான்? அநேகமாக இருக்கான். யாராவது ஆண்டவருக்கு ஐடியா சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அல்லேலூயா. யாராவது சூரியனை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சூரியனை வெறும் கண்ணாலேயாவது பார்க்க முடியுமா? அந்த மத்தியான வெயில பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆமென். சின்ன எக்ஸாம்பிள் நம்முடைய சரீரம். ஆமென். சங்கீதம் 139 4 வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 139 14 15 சீக்கிரமாக வாசிங்க பார்ப்போம். சங்கீதம் 139 14 மைக்கில் வாசிங்க. ஆ.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய்
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்.
உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள்.
உம்முடைய கிரியைகள் அதிசயமானவைகள்.
அதிசயமானவைகள். அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
ஆ
நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை.
ஆ ஆ ஆ
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது.
ஆ
என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவாக்கப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.
ம் ம் ஆ. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நம்முடைய கரு உண்டாவதற்கு முன்பாகவே அவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா.
கருவை நம்ம பார்த்ததில்லை, தாய் பார்த்ததில்லை, தகப்பன் பார்த்தது கிடையாது. ஆனால் ஆண்டவர் பார்க்கிறார். ஆமென். அந்த கரு வளர்றப்ப அதுக்கு எலும்பு, கண், காது, மூக்கு இதெல்லாம் ஸ்கேனில் தான் பார்க்குறாங்க. ஆனால் முழுமையாக தெரியாது. ஆனால் கர்த்தர் முழுமையாக எல்லாவற்றையும் வளர செய்கிறார். எல்லாவற்றையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அதனுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் மிகப்பெரிய அதிசயம். டாக்டர்ஸ் எல்லாம் இன்றைக்கி என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் தெரியல. ஆனால் தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறார். அல்லேலூயா. அதனால நம்ம அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாமே அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அப்போ தேவனுடைய ஆலோசனைகள் அது ஆராயப்பட முடியாதவைகள். தேவனுடைய காரியங்கள் ஒவ்வொன்றுமே விவரிக்கப்பட முடியாதவைகள். அல்லேலூயா. அதனால வசனம் சொல்லுது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். ஆமென். நம்முடைய பார்வைக்கு அதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. நமக்கு ஒருவேளை இவ்வளோதான் தெரியும் நம்முடைய பார்வைக்கு. ஆனால் தேவன் அதை வித்தியாசமாய் நடத்தக்கூடியவர், வித்தியாசமாய் பார்க்கக்கூடியவர். நாம் பார்க்கிற விதமாய் தேவன் பார்க்கவே மாட்டார். அல்லேலூயா. அப்போ ஆராய்ந்து முடியாத காரியங்களை அவர் செய்வார். எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்வார். உங்கள் குடும்பத்தில் நடக்கும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கும். இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்குற அளவுக்கு ஆண்டவர் செய்வார். அதுதான் அவர் அதிசயமானவர். அவர் அதிசயமானவர். நீ நினைக்கலாம், ஒருவேளை எங்கள் அப்பா ரட்சிக்கப்படுவாரா, என் கணவன் ரட்சிக்கப்படுவாரா, என் மனைவி ரட்சிக்கப்படுவாங்களா, அவங்க சபைக்கு வருவாங்களா? கட்டாயம் ஆண்டவர் செய்வார். ஆமென். எது நீங்கள் முடியலன்னு நினைக்கிறீங்களோ தேவனால் அது முடிய வைக்க முடியும். அல்லேலூயா. அதுதான் அதிசயம். ஆமென். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்யக்கூடியவர் அவர்தான். ஆமென். மனுஷனால முடியாது, ஆனால் தேவனால் முடியும். ஆனால் அதை நம்ம நம்பணும். ஆபிரகாம் நம்பினான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆமென். அப்போ நம்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆமென். நம்பினீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்போ புதிய வருஷத்தில் கர்த்தர் கட்டாயமாக ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்வார். பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்வார், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வார். தேவனை மாத்திரம் நம்புங்க, தேவனை மாத்திரம் நம்புங்க. மனுஷனை பார்க்காதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க. கர்த்தர் கட்டாயம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து ஹாப்பி நியூ இயர்.
கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். அல்லேலூயா. அப்ப தேவன் உங்களுக்குன்னு என்னென்ன காரியங்கள் வச்சிருக்கிறாரோ, என்னென்ன அதிசயங்கள் வச்சிருக்கிறாரோ, என்னென்ன ஆச்சரியமான காரியங்கள் வச்சிருக்கிறாரோ, அதெல்லாம் அப்படியே நடக்கும். ஆமென், ஆமென். உங்களால் அதை விவரிக்கவே முடியாது. அல்லேலூயா. உங்களால் அதை விவரிக்கவே முடியாது. ஆமென். அப்போ கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே ஆம் என்றும் ஆமேன் என்றும் கிறிஸ்துவுக்குள் அப்படியே நடக்க போகிறதற்காய் நன்றி அப்பா. நீர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்யக்கூடியவரப்பா. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போகிறீங்கப்பா. என் குடும்பத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. எங்கள் ஐக்கியத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. எங்களுடைய தேசத்தில் செய்ய போகிறீங்கப்பா. நாங்கள் இருக்கிற இடத்துல செய்ய போகிறீங்கப்பா. நாங்கள் வேலை செய்கிற இடத்துல செய்ய போகிறீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளுக்காக நன்றியப்பா. இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே மகத்துவமான கிரியைகளை, அதிசயமான காரியங்களை, ஆராய்ந்து முடியாத காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த வார்த்தையை விசுவசிக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கர்த்தர் இப்படி செய்யப்படுறதற்காக நன்றி அப்பா. இதை சுதந்திரமாக்கிக் கொள்ள உதவி செய்வீராக. தடைகளை மாற்றிப்படுவீராக ஆண்டவரே. வெளி உலகத்தாருக்கு இந்த வருஷம் எப்படி வேணாலும் இருக்கலாம் ஆண்டவரே, ஆனால் உம்முடைய பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமான ஆண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, வெளியில் பலவிதமான சுனாமிகள் வரலாம், பலவிதமான போர்கள் நடக்கலாம், பலவிதமான கொள்ளை நோய்கள் வரலாம் ஆண்டவரே. ஆனால் உங்கள் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஆண்டவரே இது ஆசீர்வாதத்தின் ஆண்டப்பா. இது வளர்ச்சியின் ஆண்டு ஆண்டவரே. இது வளர்ச்சியின் ஆண்டு ஆண்டவரே. இது அறுவடையின் ஆண்டு ஆண்டவரே. இது சமாதானத்தின் ஆண்டுப்பா. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா ஆண்டவரே. இந்த இடம் நிரம்பி வழியத்தக்கதான ஆத்துமாக்களை நீர் கொடுக்க போகிறதற்காக நன்றி. ஆத்துமாக்களை கொடுக்க போகிறதற்காக நன்றி. குடும்பம் குடும்பமாய் வரப்போறதற்காக நன்றி அப்பா. அநேக வாலிப பிள்ளைகளை ஆண்டவரை கொண்டு வருவதற்காக நன்றி அப்பா. சிறு பிள்ளைகளை கொண்டு வருவதற்காக நன்றி ஆண்டவரே. இங்கிருந்து அப்போஸ்தலர் எழும்ப போகிறதற்காக நன்றி. இங்கிருந்து தீர்க்கதரிசி எழும்ப போகிறதற்காக நன்றி. இங்கிருந்து மேய்ப்பர்கள், போதகர்கள், நற்செய்தியாளர்கள் எழும்ப போகிறதற்காக நன்றி அப்பா. அநேக ஆண்டவரே அற்புதங்களும் அடையாளங்களும் ஆண்டவரே இங்கே நடக்க போகிறதற்காக நன்றி. Thank you Lord. வித்தியாசமாக எங்களை நடத்துவீராக. Gospel Prayer Ministries ஆண்டவரே நீ கூட இருந்து வித்தியாசமாய் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.